வாழும் காலமெல்லாம் கலா இல்லாமல் தொழுகை நிறைவேற்றி மரணிக்கும் நேரத்தில் கலிமா தய்யிபாவோடு மரணிக்கும் பாக்கியத்தை தருவானாக. உலகில் நிலவும் நோய் நொடிகள், வியாதிகள், விபத்துகள், கடன், கண்ணீர் போன்ற கஷ்டங்களை விட்டு பாதுகாத்து சலாமத்தான முறையில் வாழச் செய்வானாக. கடுமையான கோடை வெப்பத்திலிருந்து பாதுகாத்தருவானாக. ரஹ்மத் என்னும் அருள்மொழியை பொழியச் செய்வானாக. கால்நடைகள், பசும் தாவரங்கள், பச்சிளம் குழந்தைகளுக்காக வேண்டி அவருடைய அருள் என்னும் மழையை விசாலமாக பொழியச் செய்வானாக. பூமியில் நிலவும் வறட்சி மற்றும் பஞ்சத்திலிருந்து முழு உலக மனித சமுதாயத்தை பாதுகாத்தருள் புரிவானாக. மருத்துவமனை செலவுகள், பதட்டங்களை விட்டும் பாதுகாத்தருள்வானாக. அவன் ஏவி இருக்கிற விஷயங்களை எடுத்து நடப்பதற்கும் விலக்கி வைத்ததை விட்டு ஒதுங்கி இருப்பதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் இன் கானத் லக்குமுத் தாருல் ஆஹிரத்து இன்தல்லாஹி ஹாலிஸத்தன் மின் தூனின் நாசி ஃபதமன்னவுல் மௌத இன் குன்தும் சாதிகீன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சூரத்துல் பகராவில் ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் பனி இஸ்ரவேலர்களுடைய வரலாறுகளை பேசி வருகிற நேரத்தில் இங்கு அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்வான், குல் இன் கானத் லக்குமுத் தாருல் ஆஹிரத்து இன்தல்லாஹ். இவ்வுலகில் எவ்வளவுதான் பிரம்மாண்டமான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருந்தாலும், எவ்வளவு பெரிய மாளிகைகள், கோபுரங்கள் கட்டப்பட்டிருந்தாலும் அத்தனையும் ஆகிரத்தில் அல்லாஹ் ஏற்படுத்தி தருகிற மறுமையின் இல்லத்திற்கு நிகராக முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகளில் சொன்னால், கண்களால் பார்க்க முடியாத அளவு, காதுகளால் கேட்க முடியாத அளவு, எந்த உள்ளமும் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அல்லாஹ் தஆலா மறுமையில் அத்தனை பெரிய நியாமத்துகளை ஏற்பாடு செய்ய வைத்திருக்கிறான். இந்த விஷயங்கள் எல்லாம் வேறு யாருக்கும் கிடையாது. இன்னல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களுக்காக மட்டுமே பிரத்யேகமாக இவை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்பது நம்முடைய சட்ட திட்டங்களில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற விஷயம். இங்க எல்லாம் சொல்றான், இந்த விஷயத்தை நீங்கள் நம்புவீர்களாக இருந்தால், இந்த உலகத்துல எதுவுமே இல்லை, ஆகிரத்துல இருக்கக்கூடிய அல்லாஹ் தரக்கூடிய தாருல் ஆகிரா, மறுமையில் நமக்கு தரக்கூடிய வீடுதான் சிறந்தது என்று நீங்கள் நம்புவீர்களாக இருந்தால் நீங்கள் இறந்து போக ஆசைப்படுங்கள்ங்கிறான். எதுக்கு ஆசைப்படணுமா? இறந்தா தானே அதை அனுபவிக்க முடியும். துனியாலையும் இருந்துகிட்டே மறுமையை அனுபவிக்க முடியாது. ஒன்றை இழந்தால்தான் ஒன்றை பெற முடியும். முதுமையில் ஒருவன் இறந்து போனால்தான் அடுத்து குழந்தை பருவம் என்பதாக சொல்வார்கள். அதுபோன்று துனியாவில் ஒரு விஷயத்தை நீங்கள் இழந்தீர்கள் என்றால் இதை விட பல மடங்கு உயர்ந்த மறுமை நியமத்துகள் கிடைக்கப்படுவீர்கள். அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்வான், குல் இன் கானத் லக்குமுத் தாருல் மறுமையின் வீடுதான் சிறந்தது, அதுவும் வேறு யாருக்கும் இல்லாமல் உங்களுக்கு மட்டுமே கொடுக்கப்படும் என்று நீங்கள் நம்புவீர்களாக இருந்தால் ஃபதமன்னவுல் மௌத்த, மௌத்தை நீங்கள் ஆசைப்படுங்கள். இறை நேசர்கள்லாம் மௌத்தை ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனா மௌத்தா போகணும்னு செய்ய மாட்டாங்க, முயற்சிக்க மாட்டாங்க. நான் மௌத்தா போகணும்னு சொல்லி அல்லாஹ்ட்ட கேட்கறது இல்லை. கேட்பது எப்படின்னு சொன்னா, நான் வாழ்வது உனக்கு சரியாக இருந்தால் வாழ வைப்பாயாக, நான் மரணிப்பது உனக்கு சிறந்ததாக இருந்தால் மரணிக்க செய்வாயாக. இப்படிதான் கேட்கணுமே தவிர என்னை மௌத்தாகிருன்னு சொல்லி கேட்கக்கூடாது. ஆனால் ஹயாத்தை விட மௌத்தை நேசிக்க வேண்டும். இது மோமினுடைய அடிப்படை நேசமாக இருக்க வேண்டும். எத்தனை நேசர்கள் அல்லாஹ்விடத்துல கேட்டிருக்கிறாங்க, யா அல்லாஹ் எனக்கு கபூர்ல தொழக்கூடிய பாக்கியத்தை கொடு. கபூர்ல எல்லாம் தொழ முடியாது. கபூர்ல எல்லாம் அங்கே அமலுக்கே வேலை இல்லை. எப்பொழுது உயிர் கைப்பற்றப்பட்டு விட்டதோ எந்த அமலுக்கும் அங்கே வேலை இல்லை. எந்த அளவுக்கு அவங்க தொழுகையை நேசிச்சிருந்தாங்கன்னு சொன்னா, எனக்கு தொழுகையை கபூர்ல தொழுவதற்கு எனக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுன்னு கேட்டிருக்காங்க. அப்ப தொழுகையை நேசிச்சிருக்காங்க. அவங்களுடைய எல்லா விஷயங்களும் தொழுகையை கொண்டு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. எனவே கேட்டாங்க. இங்கே அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபதமன்னவுல் மௌத்த, நீங்கள் இறந்து போவதற்கு ஆசைப்படுங்கள். ஹயாத்தா மௌத்தா அப்படின்னு சொன்னா நம்ம எதை தேர்ந்தெடுக்கணும்? மௌத்தை தான் தேர்ந்தெடுக்கணும். அதான் மூமின். ஆனா அடுத்த வசனங்கள் அல்லாஹ் பேசுவான், வலையத்தமன்னஹு அபத பிமா கத்தமத் ஐதீஹிம் வல்லாஹு அலீமும் பில்லாலிமீன். அவர்களின் கரங்கள் தேடிக்கொண்ட தீவினையின் காரணத்தால் ஒருபோதும் அதை ஆசைப்படவே மாட்டாங்க. மௌத்தை ஆசைப்படணும். ஆனா அவனே ரிசல்ட் சொல்லிட்டான், எந்த மனுஷன் என்ன செய்ய மாட்டான், மௌத்தை ஆசைப்பட மாட்டான். தொண்ணூத்தி ஒன்பது வயசு அவர்கிட்ட போய் கேட்போம், என்னங்க எல்லாம் முடிஞ்சு போச்சு, ஆண்டை அனுபவிச்சு முடிச்சாச்சு, மௌத்துக்கு தயாரா? வாயை கால் வைப்பான். எல்லாமே ஆடி போச்சு, ஒண்ணுக்கு இருக்க கூட தனியா போக முடியல, ஒண்ணுக்கு இருக்க கூட தனியா போக முடியல. இன்னைக்கு லேட்டஸ்ட் ஃபேஷன் எல்லாம் கட்டி விட்டுறாங்க, யாரு கண்டுபிடிச்சான்னு தெரியல. என்ன என்ன செய்யறது, படுக்க போயில எல்லாத்தையும் பேக் பண்ணி போட்டுறான், காலையில ஓஸ் அடிச்சு கழுவி விடுறான். அவ்வளவு கன்றாவியா இருந்தாலும் கூட மரணத்திற்கு தயாரான்னு கேட்டா தயார் இல்லை. தொண்ணூத்தி ஒன்பது வயசு, இன்னொரு பத்து வருஷம் இருப்போம். நேற்று ஏதோ ஒரு இதில் பார்த்தோம், முன்னூத்தி இருபத்தி ஆறு வயசு ஹயாத்தை ஓடிக்கிட்டு இருக்கு. முன்னூத்தி இருபத்தி ஆறு வயசு உயிரோடு இருக்கார். நேற்று ஒரு காணொலி பார்த்தோம். அப்ப ஹயாத் என்பது அவன்கிட்ட இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ், சரி. ஆனால் நான் எதை ஆசைப்பட வேண்டும்? அல்லாஹ்வே சொல்றான், வலையத்தமன்னஹு அபத பிமா கத்தமத் அவர்களுடைய கரங்கள் எதை சம்பாதித்ததோ அதன் காரணத்தால் ஒருபோதும் அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, மரணத்தை ஆசைப்பட மாட்டார்கள். அநீதி இழைத்தோர்களை அல்லாஹ் தஆலா தெரிந்து வைத்திருக்கிறான். அடுத்த வசனம் பாருங்க, அருமையான வசனம். வலதஜிதன்னஹும் அஹ்ரஸன் நாசி அலா ஹயா. மற்ற மக்களை விட, இன்னும் சொல்வதானால் இணை கற்பிப்பவர்களை விட வாழ்வதற்கு பேராசையுடையவர்களாக அவர்களை நீங்கள் காண்பீர்கள். அஹ்ரஸ், ஹிர்ஸ்ன்னு சொன்னா அரபியில பேராசை, அஹ்ரஸ்ன்னு சொன்னா அதிலே இன்னும் சிறந்த அதிகமா சொல்றது. கபீர்னு சொன்னா பெருசு, அக்பர்னு சொன்னா ரொம்ப பெருசு. அல்லாஹ் அக்பர்னு தொழுகையில சொல்றோமே, கபீர்னா பெருசுங்க, அக்பர்னு சொன்னா இங்கிலீஷ்ல சூப்பர்லேட்டிவ் வேர்புன்னு சொல்லுவாங்க, எதையுமே மிக பிரம்மாண்டமா சொல்றது. அஃதல் அப்படின்னு சொன்னா ஆக சிறந்ததுன்னு அர்த்தம். அப்ப கபீர்னா பெருசு, அக்பர்னா ஆக பெரியவன். அல்லாஹ் என்னங்க, ஆக பெரியவன். அது அந்த வரிசையில் அந்த அகராதியில சொல்லப்படுறது அஹரஸ். ஹிர்சுன்னு சொன்னாலே பேராசை, அஹரஸ்னா அஹரஸ்ன்னு சொன்னா யானை பசின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஆசை எதுல மனுஷனுக்கு இருக்குன்னு சொன்னா ஹயாத், வாழ்நாள் நீளமாக வேண்டும். வலதஜிதன்னஹும் அஹரசன் நாசி அலா ஹயா, இன்னும் வாழ்நாள் நீளமாக வேண்டும் என்பதில் அவர்கள் பேராசையுடையவர்களாக இருப்பார்கள். எவ்வளவு நாள் வாழணும் அதையும் அல்லாஹ் சொல்றான். லவ் யுஅம்மரு அல்ஃப சனா, ஆயிரம் ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். யாரு? மற்றவர்களை பத்தி எல்லாம் அல்லாஹ் பேசல, ஈமான் கொண்டவர்கள் முஸ்லிம்கள் இவர்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். இறை இணை கற்பிப்பவர்களை விட வாழ்வதற்கு பேராசைப்படக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். அதிலும் ஒவ்வொருவரும் எவ்வளவு நாள் அல்ஃபசனா, ஆயிரம் ஆண்டுகள் தமக்கு கொடுக்கப்பட வேண்டுமே என்று அவர்கள் வாழ்நாளின் மீது ஆசை கொள்வார்கள். அப்படி இருக்கும்போது எப்படி மௌத்தை நேசிக்கிறது? மௌத்தானதானே மறுமையை சந்திக்க முடியும். மௌத்துக்கு பிறகுதானே மறுமையின் வாசல் திறக்கப்படும். அவ்வளவு ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீசுகளில் வந்திருக்கிறது, இந்த உலகத்தில் மறுமையின் முதல் வாசல் என்று சொல்லப்படக்கூடிய மன்னரை கபர் இருக்க, அதை பத்தி ரசூலுல்லாஹ் பேசுவாங்க. இந்த உலகத்தில் நாம் பார்க்கக்கூடிய மறுமையின் ஃபர்ஸ்ட் கேட் அப்படின்னு சொன்னா அது கபர். அந்த மன்னரை சில பேருக்கு சொர்க்கத்தின் பூங்காவாக இருக்கும், சில பேருக்கு நரகத்தின் படுகொலியாக இருக்கும். அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் சொர்க்கத்தின் பூங்காவாக ஆக்கி தருவானாக. அப்படிப்பட்ட அந்த மன்னரை இருக்கிறதே, அது என்ன செஞ்சன அல்லாஹ்வுடைய ஆഖிரத் மறுமை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு சாம்பிள், ஒரு உதாரணம். மறுமையில் கபரிஸ்தான்ல வச்சு வைக்கப்பட்ட உடனேயே அவர்கள் நல்லவர்களாக அல்லாஹ்வின் வழிகாட்டுதல் படி அந்த ஏவல் விலக்கலுக்கு கட்டுப்பட்டு நடந்திருந்தாங்கன்னு சொன்னா உடனடியாக கபரிலிருந்து சொர்க்கத்துக்கு ஜன்னல் திறப்பாங்கன்னு சொல்றாங்க. சுபஹானல்லாஹ். நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது. நம்ம அந்த கேட்டை பாத்தியா ஓதுறோம்ல, அதோட கனெக்ஷன் கட்டு. கேட்டில் ஒரு பாத்தியா ஓதுறோமே, அதோட நமக்கும் அவங்களுக்கும் கனெக்ஷன் கட் ஆயிருது. இங்கே ஹதீஸ்களில் சொல்லப்பட்டிருக்கிறது, மண்ணறையில் அடக்கம் செய்யப்பட்ட சில நொடிகளில் அடக்கம் செய்யப்பட்டவர்கள் நடந்து செல்லக்கூடிய பாதத்தின் சத்தம் கேட்கும். அப்பவே வந்துடுவாங்க மலக்குமார்கள். அதுக்கு தான் அந்த துவா. அந்த துவா வந்து ஏ அந்த அடையாளத்துக்கு தான். இந்த துவா வந்துச்சுன்னு சொன்னா அங்கே யார் வந்துட்டா? மலக்குமார்கள் வந்துட்டாங்க. மீண்டும் அவருடைய உயிர் கொடுக்கப்படுகிறது. கேட்கப்பட வேண்டிய கேள்விகளுக்கு கேட்கப்பட்டு இவர் குரூப் ஒன்னா ரெண்டா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு குரூப் ஒன்னா இருந்தா அல்ஹம்துலில்லாஹ் சொர்க்கத்தின் ஜன்னல் திறக்கப்பட்டு கபரு விசாலமாக்கப்படும் கண்ணு கட்டிய தூரம் வரை. சொர்க்கத்திலிருந்து கொண்டு வரப்படக்கூடிய சுந்துசி இஸ்தபரக்கின் சொர்க்கத்து ஆடைகள். நமக்கு வேணா இந்த உலகத்துல ஆக மட்டமான கனமான கஃனுக்கு போடக்கூடிய துணியை போட்டு நம்ம அடக்கம் பண்றோம். சில நொடிகளில் சொர்க்கத்தின் பச்சை பட்டாடை அவர்களுக்கு அணிவிக்கப்படுகிறது. அப்ப இந்த கபர் என்பது மறுமையின் ஒரு சிறந்த உதாரணமாக அல்லாஹ் கொடுக்கக்கூடிய விருந்தோம்பலுக்கு ஒரு சாம்பிளாகத்தான் கபர் இருக்கிறது. அப்ப இது அத்தனைக்கும் நமக்கு ஆகிரத்து தான் என்ன செய்கிறது? அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருட்களை நாம் பெறுவதற்கு ஆகிரத்து தான் தகுந்த இடமாக இருக்கிறது. இந்த துனியா வெறும் இடையிலே பேருந்துக்காக வேண்டி நிற்கக்கூடிய ஒரு பஸ் ஸ்டாப் தான் இந்த துனியா. அப்ப இதை நம்ம பெர்மனண்டா நினைச்சுக்கிட்டு இதுலயே நம்ம என்ன செய்யறோம்? பஸ் வர்ற வரைக்கும் தான் நிக்க சொல்லியிருக்கு, பஸ் வந்துச்சுன்னா புறப்பட வேண்டியதானே. அந்த நிறுத்தத்தில் என்ன செய்யறது? சில வசதிகளை செஞ்சுக்கிறது, காற்று வர்றது, படுக்கிறதுக்கு, சொல்றதுக்கு, கல்யாணம் பண்றது, பிள்ளை வைக்கிறது, எல்லாமே இந்த இடைநிறுத்தம், இடையில நிக்கிற ஸ்டாப் தான் இது துனியா. அடுத்து செல்ல வேண்டிய தூரம் நிறைய இருக்கிறது. அப்போ ஒத்தமன்னாவுல் மௌத்த, நீங்கள் என்ன செய்யுங்க? மரணத்தை நேசியுங்கள், மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கையை நேசியுங்கள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்கல்ல, நீங்க மதுவை நேசிக்கிற மாதிரி நாங்க மரணத்தை நேசிக்கிறோம். நாங்க என்ன சொன்னாங்க? நீங்க மதுவை நேசிக்கிற மாதிரி நாங்க மரணத்தை நேசிக்கிறோம். நாங்க அல்லாஹ் தஆலா மரணத்தையும் மரணத்திற்குள்ள வாழ்க்கையும் நமக்கு சிறந்ததாக ஆக்கி தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக.